தனது நகைச்சுவை நடிப்பின் மூலம் வெகுஜன மக்களின் இதயங்களை தொட்டு கலைவாணருக்கு அடுத்தபடியாக சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட நடிகர் விவேக் தான் இரண்டாம் வகுப்பு படிக்கும்போதே இப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கு கடிதத்தின் மூலம் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல, இதற்கு இந்திரா காந்தியும் பதில் அளித்து கடிதம் எழுதியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். கே யு பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான மனதில் உறுதி வேண்டும் என்ற படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர் விவேக். அதன் பிறகு புது புது அர்த்தங்கள், ஒரு வீடு இரு வாசல் என கே யு பாலச்சந்தர் இயக்கத்தில் தொடர்ந்து மூன்று படங்கள் நடித்த விவேக் அதற்கு பின் மற்ற நடிகர்களின் படங்களில் நடிக்க தொடங்கினார். காமெடி மற்றும் குணச்சித்திர நடிகராக தன்னை நிலை நிறுத்திக் கொண்ட விவேக் ஒரு சில படங்களில் ஹீரோவாகவும் நடித்துள்ளார். காமெடியில் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை கூறியவர் என் எஸ் கிருஷ்ணன். அவருக்கு அடுத்து சமூக சீர்திருத்த காமெடியில் உச்சம் தொட்டவர்தான் விவேக். என் எஸ் கிருஷ்ணன் கலைவாணர் என்று அழைக்கப்பட்ட நிலையில் விவேக் மக்கள் மத்தியில் சின்ன கலைவாணர் என்று அழைக்கப்பட்டார். படங்களின் மூலம் மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கையிலும் மற்றவர்களுக்கு நல்லதை எடுத்து சொன்ன விவேக் முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமுடன் இணைந்து மரக்கன்றுகளை நடும் பணியில் ஈடுபட்டிருந்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு கொரோனா தடுப்பூசி செலுத்திக் கொண்ட விவேக் அடுத்த இரு தினங்களில் திடீரென மரணமடைந்தார். அவரது மரணம் தமிழ் சினிமாவில் தற்போது வரை ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியுள்ளது என்று சொல்லலாம்.